திருச்சிற்றம்பலம். மனிதனுடைய ஒவ்வொரு நாளும் அவனுக்கு கிடைக்கக்கூடிய மிக பொக்கிஷமான நாளாகும். இந்த நாட்கள் ஒவ்வொருவருக்கும் புனிதமான நாட்களாக அமைய வேண்டும். இந்த நாளில் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாம் நிம்மதியாக வேலைகளை செய்ய வேண்டும் என்று அனைத்து ஆத்மாக்களும் நினைக்கக்கூடிய செயலாகும். காலையில் எழுந்தவுடனே தம்முடைய ஆத்மா எப்படிப்பட்ட நிகழ்வுகளை சந்திக்கிறதோ அதை பொறுத்தே அந்த நாள் அவனுக்கு உன்னதமான நாளாக அமையும் அல்லது எதிர்மறையான நாட்களாக அமையக்கூடிய சூழலாகும். இப்போ நம்ம காலையில் எழுந்திருக்கிறோம், படுக்கை அறையிலே படுத்துவிட்டு கண் விழித்தவுடனே ஒரு சில பேர் என்ன பண்ணுறோம், தலைமாட்டிலே செல்லை வைத்து கொண்டு செல்லிலே மணியை பார்க்கின்றோம். ஒரு சில பேர் என்ன பண்ணுறோம், இந்த காலையிலே யாரே நமக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பியிருக்கிறார்களா என்று அதை நாம் செல்ல பார்க்கின்றோம். ஒரு சில பேர் என்ன பண்ணுகின்றோம், இரவில் மற்றவர்கள் ஏதேனும் ஒரு செய்தி அனுப்பியிருப்போம், அவர்கள் அனுப்பாமல் இருப்பார்கள். அப்படி யாரேனும் நமக்கு அனுப்பியிருக்கிறார்கள் என்று அவர்கள் காலையிலே எழுந்தவுடன் பார்க்கின்ற முகம் அந்த செல்போனை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஒரு சில பேர் காலையில் எழுந்தவுடனே தன் முதலாக தன்னை வாயில் வரக்கூடிய வார்த்தைகள் சில பிரச்சனையாக இருக்கும். சில பேர்கள் வங்கியிலே கடன் வாங்கியிருப்பார்கள், மறுநாள் அந்த தொகையை செலுத்த வேண்டிய நேரமாக இருக்கும். அவர்களுக்கு பணவரவு இருக்காது, அதை நினைத்து கொண்டே படுத்திருப்பார்கள். கணவன் மனைவியிடம் சொல்லுவார்கள், நாளைக்கு நாம் இன்னை விடிந்து விட்டது, பணத்துக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு. இவங்க அதை பற்றி காலையிலே அவர்கள் என்ன பண்ணுவார்கள், அந்த பிரச்சனையோடு ஆரம்பிப்பார்கள். ஒரு சில பேர் மன நிம்மதி இல்லாமல், உறக்கம் இல்லாமல் காலையில் எழுந்தவுடனே சிந்தனைகள், அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே அந்த பிரச்சனையோடு இருந்து கொண்டு இருக்கும். இதேபோல் ஒவ்வொருவர்களுக்கும் வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் ஒரு பிரச்சனையோடு தான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றமே தவிர பிரச்சனை இல்லாமல் உலகத்தில் யாரும் கிடையாது. அப்படி என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நாம் காலையிலே எழுந்தவுடனே கண் முழித்தவுடனே முதலாக நம்முடைய இரண்டு கைகளையும் நன்றாக எப்படி தேய்த்து உங்களுடைய கண்களிலே ஒற்றிக்கொள்ள வேண்டும். இறைவா, இந்த நாள் ஒரு உன்னதமான நாளாக பரமேஸ்வரா எனக்கு அமைத்துக் கொடுங்கள் என்று சொல்லி தம்முடைய கண்களில் இரு கைகளையும் ஒத்திக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக எழுந்தவுடனே தன் கைகளை குளிர்ந்த நீரினால் கழுக வேண்டும், தொட வேண்டும். அந்த நீர் என்பது பெருகக்கூடியது.
அடுத்தபடியாக தன்னுடைய வீடுகளிலே இருக்கக்கூடிய மகாலட்சுமி கலாச்சாரம் நிறைந்து இருக்கக்கூடிய உப்பை எடுத்து தன் கைகளை வைத்து பார்க்க வேண்டும். இவை கடலில் இருக்கக்கூடிய ஒரு புனிதமான ஒரு பொருள் ஆகும். நாம் கண் விழித்தவுடனே 30 முக்கோடி தேவரும் வாழக்கூடிய பசுவை பார்ப்பது உன்னதமான செயலாகும். மனதுக்கு குளிர்ச்சி பொருந்திய ஒரு பசுமையான மரங்களை, செடிகளை பார்க்கலாம். இந்த விஷயங்களை செய்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை அன்று நாள் ஒரு புனிதமான நாளாக அமையக்கூடிய சூழலாகும். இரண்டாவதாக அந்த நாட்களில் நாம் செய்யக்கூடாத விஷயங்கள். சில பேர் பெண்கள் காலையில் எழுந்தவுடனே நேரடியாக முகத்தை கழுவாமல், பல் துவக்காமல் சமையலை அறையில் போய் சமையலெல்லாம் செய்துவிட்டு வந்து அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அவருடைய வேலைகளை ஒரு சில பெண்கள் அவ்வாறு செய்வார்கள். ஒரு நிறைய பெண்கள் மகாலட்சுமி கலாச்சாரமாக குளித்துவிட்டு மிக புனிதமாக செய்வார்கள். அப்படி காலையில் எழுந்த உடனே அந்த பெண்கள் தான் வீடிலே இருக்கக்கூடிய அரிசி எடுத்து ஊற வைக்க போவார்கள் சமைப்பதற்காக. அவ்வாறாக முதல் முதலாக அந்த அரிசியை வந்து நாம் என்ன பண்ணக்கூடாது, தொடக்கூடாது, எடுக்கக்கூடாது. கண் முழித்த உடனே அரிசியின் முகத்தை பார்க்கக்கூடாது. இரண்டாவதாக புளியை கையில் தொடக்கூடாது. புளியானது கரையக்கூடியது. இதுனா எப்படி சுவாமி இதெல்லாம் செய்யலாமா, இப்படிலாம் செஞ்சால் நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கலாமா, இப்படியெல்லாம் இருக்கிறதா என்று சில பேர் நினைக்கலாம். சாஸ்திரம் ஒருபோதும் பொய்யாகாது. இதை நீங்கள் செய்து பாருங்கள். ஒரு நாள் இரண்டு நாள் செய்து பாருங்கள். செய்த உடனே செஞ்ச உடனே நமக்கு பலன் கிடைக்காது. இதற்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தலைமாட்டில் எல்லாத்தையும் வச்சு செய்யக்கூடாது. நம்முடைய ஆத்ம திருப்தியாக ஆண்டவனை வழிபாடு செய்கின்ற சமயத்தான் இறையருளானது நமக்கு கிடைக்குமே தவிர, சில பேர்கள் நல்லது நடக்கணும் என்று சொல்லி கோயிலுக்கு போய்கிட்டே இருப்பார்கள். அது காலதாமதமாகும், கோயிலுக்கு செல்ல மாட்டார்கள். நிறைய பேரை பார்க்கலாம். திடீர்னு கேட்போம், என்னம்மா நீ கோயிலுக்கு போகிறதே இல்லைன்னு சொல்லுவோம். இல்லைங்க, அந்த தெய்வத்திற்கு வேண்டியிருந்தேன், இது நடக்கலைங்க, அதனால் ஒரு ஜாதகர் சொன்னார், அந்த கோயிலுக்கு போக சொன்னாருங்க, அங்கே போய் அவர்கிட்ட பார்த்தேன், அங்கே நடக்கலைங்க, இன்னொரு ஜாதகருக்கு அந்த தெய்வத்துக்கு போக சொன்னாருங்க. அந்த ஆத்மாவானது ஒரு நிலை மனமில்லாமல் சுழன்று கொண்டே இருப்பார்கள், சுத்தி கொண்டே இருப்பார்கள். மனிதனாக பிறக்கப்பட்ட ஒவ்வொரும் நிலைத்து வாழ வேண்டும், நிலையான தன்மையுடையவனாக இருக்க வேண்டும். தன் சிந்தையிலும் செயல்பாடிலும் எவன் ஒருவன் ஆணித்தரமாக நம்பிக்கையோடு நிலைத்து இருக்கின்றானோ அவன் கட்டாயமாக வெற்றி அடைவான். சில தொழில் அதிபர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு காலகட்டத்திலே எல்லா பிரச்சனையும் தாண்டி தான் வந்திருப்பார்கள்.
தொழிலிலே பின்னடைந்திருப்பார்கள், எண்ணற்ற துன்பத்தை சந்தித்திருப்பார்கள். அவர்கள் விடா முயற்சியும் இறைவனுடைய அருகருணையும் இருக்கின்ற சமயத்தில் இன்றைக்கு அவர்கள் நிமிர்ந்து வாழக்கூடியவராக இன்றைக்கு நிறைய பேர்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆன்மீகவாதிகளும் அப்படிதான். ஆகையினால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில் உன்னதமான நாளாக, எரியருள் மிக்க நாளாக இருக்க வேண்டும் என்றால் காலையில் எழுந்தவுடனே ஒரு பதட்டமாக, ஒரு சந்தோஷம் இல்லாமல் இருக்க வேண்டாம். சில வீடுகளிலே குழந்தைகளை காலையிலே படிப்பதற்காக எழுப்புவார்கள் பெற்றோர்கள். அந்த குழந்தைகளை எழுப்பும் போதே சொல்லுவார்கள், என்ன எரும மாடு மாதிரி தூங்கிட்டு இருக்கிற, எழுந்து படிக்க வேண்டாமா? அப்படியே அந்த குழந்தை காதிலே இந்த எருமை என்ற அந்த வார்த்தை நுழைந்தவுடனே அது ஆறு அறிவிலிருந்து ஐந்தறிவாக வந்துவிடும். அந்த சிந்தித்தல் ஞானம் என்பது இல்லாமல் போய்விடும். அக்ரிணைகளோடு மனிதர்களை ஒருபோதும் குழந்தைகளை நாம் ஒப்பிட்டு பேசுவது மகா பாவமாகும். இப்படியெல்லாம் அந்த குழந்தைகளை நாம் சொல்லுகின்ற சமயத்தில் அந்த குழந்தைகளுடைய அந்த நாள் சிறப்பாக இருக்காது. அப்ப இன்முகத்தோடு அந்த குழந்தைகளை எழுப்ப வேண்டும். சந்தோஷமாக, சாமி எழுந்திரு சாமி, படிக்கணும் தங்கம், எக்ஸாம் வந்துருச்சுல சாமி, படித்து நல்லா நீ மார்க் எடுக்க வேணாம் தங்கம்னு சொல்லி பாருங்கள். அந்த குழந்தை அழகாக எழுந்திருப்பார்கள். யாரை எழுப்புவதாக இருந்தாலும் சரி, அந்த எழுப்புகின்ற பொழுது அவருடைய ஆத்மாக்குள் ஒரு தெய்வீகமான வார்த்தைகள், ஒரு புனிதமான வார்த்தைகள், அந்த ஆத்மாக்குள் முதல் வார்த்தை, அந்த நாட்களின் முதல் வார்த்தை எவ்வாறு அமைகிறதோ அதை பொறுத்து தான் அந்த நாள் முழுவதும் ஒவ்வொருவருக்கும் சிறப்பாக அமையும். இதுதான் நம்முடைய கிரகங்களை சொல்லுகிறார்கள். நவகிரகங்கள் எல்லாமே நம்ம வீட்டில் தான் இருக்கு. 9 நவகிரகங்களும் வீட்டில் தான் இருக்கு. சூரியன் தகப்பனார், சந்திரன் தாயார், செவ்வாய் சகோதரர்கள், புதன் பகவான் நம்முடைய குழந்தைகள், வியாழன் நம்முடைய குருமார்கள், வெள்ளி நம்முடைய துணைவியார், சனி பகவான் நம்மளிடம் பணியாற்றக்கூடிய வேலையாட்கள். இந்த மற்ற 2 கிரகங்கள் நிழல் கிரகங்கள் ஆகும், ராகு கேது. இந்த 7 கிரகங்களை நீ சரியாக வீட்டில் பயன்படுத்தினாலுமே உன் வாழ்க்கையில் வெற்றி சத்தியமாக கிடைக்கும். தகப்பனாரை சரியாக உபசரித்தல், தாயாரை சரியாக பேணிகாத்தல், சகோதரருடன் இணக்கமான வாழ்க்கை வாழுதல், குழந்தைகளிடம் அன்பாக இருத்தல், மனைவியுடன் நற்கணவனாக வாழுதல், வேலை செய்யக்கூடிய பணியாளரிடம் அன்பாக பேசுதல். இவற்றில் எங்கே மாறினாலும் நமக்கு பிரச்சனை உருவாகும். இறைவன் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு நாளும் நமக்கு புனிதமான நாளாக அமைவதற்கு சதாசிவநாதர் அருள்புரிந்து உங்கள் குடும்பம் எல்லா செல்வம் வளம் பெற்று சிறப்போடு வாழ்வதற்கு எம்பெருமான் அருள்புரியட்டும். ஓம் நமோ நம சிவாய நம.